சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அண்மையில் அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் உக்ரைன் அமைச்சர்கள் சந்திப்பொன்றை நடத்தியிருந்தார்கள். இந்த சந்திப்பு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை கடும் கோபத்துக்கு ஆளாக்கியிருந்தது. இந்த நிலையில் அவர் எத்தகைய முடிவுகளை எடுப்பார் அப்படின்னு சொல்லி நிபுணர்கள் ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அது பற்றியும் அதைத் தொடர்ந்து ரஷ்யாவானது ஒரு அதிரடி முடிவெடுத்து அறிவித்தும் இருக்கிறது. மறுபுறம் பிரித்தானியா இன்னொரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவினுடைய முடிவால் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி அதிருப்தியில் இருப்பதாக தெரிய வருகிறது. அமெரிக்க அதிபரான ஜோ பைடன் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் பற்றிய ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் ரஷ்யாவிற்குள் இருக்கின்ற இலக்குகளுக்கு எதிராக நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்துவதற்கு அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து போன்ற மேற்கத்திய நாடுகள் இன்று வரைக்குமே உக்ரைனுக்கு அனுமதி வழங்கவில்லை. எவ்வாறாயினுமே உக்ரைனிய ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி மேற்கத்திய நட்பு நாடுகளுக்கு இது போன்ற பயன்பாட்டிற்கு அங்கீகாரம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பல முறை அழைப்பு விடுத்து வருகிறார். இதுதான் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு வழி அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்லிக் கொண்டு வருகிறார். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரஷ்யா உக்ரைனினுடைய முழு அளவிலான படியெடுப்பை தொடங்கியதிலிருந்து உக்ரைனிய நகரங்கள் ரஷ்யாவினுடைய குண்டுவீச்சுக்கு உட்பட்டிருக்கின்றன. உக்ரைனினுடைய ராணுவ நிலைகள், அடுக்குமாடி குடியிருப்புகள், எரிசக்தி வசதிகள், அதே போன்று மருத்துவமனைகளையும் தாக்குகின்ற பல ஏவுகணைகள் மற்றும் குண்டுகள் ரஷ்ய விமானங்களால் ஏவப்படுகின்றன. இந்த தாக்குதல்கள் தொடங்கப்பட்ட தளங்களை தாக்க அனுமதிக்காதது அதனுடைய தற்காப்பு திறனை தடுக்கிறது அப்படின்னு சொல்லி தன்னுடைய அதிருப்தியை உக்ரைன் தொடர்ந்துமே வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. இவ்வாறான ஒரு நிலையில்தான் அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் உக்ரைன் அமைச்சர்கள் அண்மையில் சந்திப்பொன்றை நிகழ்த்தியிருந்தார்கள். இது பற்றி எங்களுடைய முன்னைய செய்திகளிலும் தெரிவித்திருந்தோம். இந்த சந்திப்பு ரஷ்ய ஜனாதிபதி புடினினுடைய கோபத்தை அதிகரித்திருக்கிறது. காரணம், இந்த கூட்டத்தில் ரஷ்யாவிற்குள் தொலைதூர ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்துவதற்காக பிரித்தானியா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு அனுமதி வழங்குவது தொடர்பில் விவாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் அப்படி பிரித்தானியா முதலான நாடுகள் தங்களினுடைய ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யாவை தாக்குவதற்கு உக்ரைனுக்கு அனுமதி வழங்குமாக இருந்தால் அந்த நாடுகள் நேரடியாக ரஷ்யாவுடன் போரில் ஈடுபடுவது போல ஆகிவிடும் அப்படின்னு சொல்லியும் இதனால் போரின் போக்கே மாறிவிடும் அப்படின்னு சொல்லியும் எச்சரித்திருந்தார் ரஷ்ய ஜனாதிபதி புடின். அதாவது பிரித்தானியா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் மீது தாங்கள் நேரடியாக தாக்குதலை நடத்துவோம் என்ற நோக்கத்தில் தான் அவர் எச்சரித்திருந்தார். இவ்வாறான ஒரு நிலையில் ரஷ்யாவிற்கு எதிராக தங்களினுடைய நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு அனுமதி அளிக்குமாக இருந்தால் விளாடிமிர் புடினினுடைய திட்டம் என்ன என்பது குறித்து நிபுணர்கள் தங்களினுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். பெரும்பாலுமே விளாடிமிர் புடின் தன்னுடைய கோபத்தை பிரித்தானியாவுக்கு எதிராக திருப்புவார் என்றே நிபுணர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று அவருமே வெளிப்படையாக எச்சரித்திருந்தார். அது மட்டுமின்றி தன்னுடைய நோக்கத்தை காட்டுவதற்காக அணுகுண்டு சோதனை ஒன்றை அவசரமாக நடத்துவதுமே புடினினுடைய திட்டமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் ஒரு சில நிபுணர்கள் கூறுகிறார்கள். உக்ரைன் தொடர்பில் கிழக்கு மேற்கு பதற்றங்கள் ஒரு புதிய மற்றும் ஆபத்தான கட்டத்திற்கு நகர்வதாக கூறுகிறார்கள். இதன் ஒரு பகுதியாகவே பிரித்தானிய பிரதமர் சர் கெய்ர் ஸ்டார்மரும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் வெள்ளிக்கிழமை சந்தித்து பேசியிருப்பதையும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்காவினுடைய ஏ டி ஏ சி எம்ஸ் அல்லது பிரித்தானியாவினுடைய ஸ்டோம் சாடோ ஏவுகணைகளை பயன்படுத்துவதற்கு அனுமதி அளிக்க வேண்டுமா என்பது தொடர்பில் தான் இந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்க ஜனாதிபதிக்கும் பிரித்தானிய பிரதமருக்கும் இடையிலான சந்திப்பில் விவாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அப்படியான முடிவு எட்டப்படுமாக இருந்தால் அது ரஷ்யாவிற்கு எதிராக மேற்கத்திய நாடுகள் போரிடுவதற்கு நிகரானது அப்படின்னு சொல்லி விளாடிமிர் புடின் எச்சரித்திருந்தார் என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. மேலுமே லண்டனில் இருக்கின்ற ரஷ்ய தூதரகம் மூடப்பட வாய்ப்பிருப்பதோடு ரஷ்யா அருகே அமைந்திருக்கின்ற பிரித்தானிய ராணுவ தளவாடங்கள் தாக்குதலுக்கு இலக்காகலாம் என்றும் நிபுணர்கள் கூறுகிறார்கள். அத்துடன் ஸ்டோம் சாடோ ஏவுகணைகளுடன் ருமேனியா மற்றும் போலந்தில் தரையிறங்கும் விமானங்களும் ரஷ்யாவினுடைய இலக்காக மாறலாம் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. மேலுமே உக்ரைன் மீது உக்கிர தாக்குதலை மீண்டும் ரஷ்யா முன்னெடுக்கலாம் அப்படின்னு சொல்லியும் நிபுணர்கள் கூறுகிறார்கள். ஆனால் விளாடிமிர் புடின் தொடர்பில் நன்கு அறிந்து வைத்திருக்கின்ற மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவாக அவசரமாக தவறான முடிவெடுக்க வாய்ப்பில்லை என்றே தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில்தான் தங்கள் நாட்டில் உளவு பார்த்ததாக கூறி பிரிட்டன் நாட்டைச் சேர்ந்த ஆறு தூதரக அதிகாரிகளை நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்கு ரஷ்யா உத்தரவிட்டிருந்தது. இதுகுறித்து ரஷ்யாவினுடைய தேசிய பாதுகாப்பு அமைப்பான எஃப் எஸ் பி மாஸ்கோவில் இருக்கின்ற பிரிட்டன் தூதரகத்தில் இருக்கின்ற ஆறு அதிகாரிகளினுடைய செயற்பாடுகள் அவர்கள் ரஷ்யாவிற்கு எதிரான உளவு வேலைகளில் ஈடுபடுவதற்கான அறிகுறிகளை கொண்டிருக்கின்றன. இதன் காரணமாக ரஷ்யாவிற்கும் பிரிட்டனுக்கும் இடையிலான தூதரக மற்றும் ராணுவ பதற்றத்தை அதிகரிக்கின்ற நடவடிக்கைகளை மாஸ்கோவில் இருக்கின்ற பிரிட்டன் தூதரகம் ஒருங்கிணைந்து நடத்துகிறது. உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவினுடைய தோல்வியை உறுதி செய்யும் நோக்கில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே மாஸ்கோவில் செயல்பட்டு வருகின்ற இந்த ஆறு தூதரக அதிகாரிகளும் ரஷ்ய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலானவர்கள் என்பது உறுதியாக இருக்கிற காரணத்தால் அவர்கள் அனைவரினுடைய தூதரக அங்கீகாரமும் பறிக்கப்படுகிறது என்று ரஷ்யா அறிவித்திருக்கிறது. மேலுமே அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமன்றி உளவு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கின்ற பிரிட்டன் தூதரக அதிகாரிகளினுடைய பெயர்கள் மற்றும் படங்களுடன் ரஷ்ய அரசு தொலைக்காட்சி ஒலிபரப்பி இருக்கிறது என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. இதைத் தொடர்ந்து உக்ரைன் தங்களை தற்காத்துக் கொள்ள முழு உரிமை இருப்பதாக பிரித்தானிய பிரதமர் ஹெய்ர் ஸ்டார்மர் கருத்து வெளியிட்டிருக்கிறார். ரஷ்ய பிரதமர் விளாடிமிர் புடினினுடைய எச்சரிக்கையை தொடர்ந்து அது தொடர்பாக பதிலளித்திருக்கின்ற பிரித்தானிய பிரதமர், உக்ரைன் தங்களை தற்காத்துக் கொள்ள முழு உரிமை இருக்கிறது, ஆனால் மேற்கத்திய ஆயுதங்களை பயன்படுத்தி ரஷ்யாவினுடைய உட்பகுதிக்குள் ஆழமான தாக்குதல்களை நடத்த உக்ரைன் அனுமதிக்கப்பட மாட்டாது என தெளிவுபடுத்தியிருக்கிறார். மேலுமே ரஷ்யாவுடன் எத்தகைய மோதலையுமே நாங்கள் விரும்பவில்லை, அது எங்களினுடைய நோக்கங்களில் ஒரு பகுதி அல்ல அப்படின்னு சொல்லியும் பிரித்தானிய பிரதமர் சொல்லியிருக்கிறார். இது நீண்ட நாட்களாக உக்ரைன் நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்துவதற்கான உக்ரைனின் நீண்ட நாள் கோரிக்கையில் ஏற்பட்டிருக்கின்ற பாரிய பின்னடைவு என்றே சொல்லலாம். உக்ரைனின் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த அனுமதி கோரி பல மாதங்களாக அழுத்தம் கொடுத்து வருகிறார். லண்டன் மற்றும் வாஷிங்டன் நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்த அனுமதிக்க முடிவு செய்திருப்பதாகவும், ஆனால் அதை அறிவிப்பதற்கு இன்னும் தயாராக இல்லை என்றும் பிரிட்டிஷ் வட்டாரங்கள் கூறுகின்றன. ஏவுகணைகளை நிலைநிறுத்துவது முழு அளவிலான போருக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட ஒரு பரந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மேற்கத்திய அதிகாரிகள் கூறுகின்றார்கள். ஜெலன்ஸ்கி வெள்ளிக்கிழமையன்று அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் இந்த செயல்முறையை விரிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியும், போரை ரஷ்யாவிற்கு மிக கடினமாக்க உக்ரைனுக்கு இந்த அனுமதியை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். ரஷ்யா எந்த இடத்திலிருந்து தாக்குதல்களை நடத்துகிறது, அதன் படைகளுக்கு பயிற்சி அளிக்கிறது, அதனுடைய இருப்புகளை வைத்திருக்கிறது, அதன் ராணுவ வசதிகளை கண்டறிகிறது, அதே மாதிரி எந்த தளவாடங்களை பயன்படுத்துகிறது என்பதை வரைபடத்தில் பார்க்கின்ற எவருமே உக்ரைனுக்கு எதற்காக நீண்ட தூர திறன்கள் தேவை என்பதை தெளிவாக புரிந்து கொள்கிறார்கள் இல்லை என்று தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். மேலுமே ரஷ்யா உக்ரைன் முழுவதும் கொடிய ஏவுகணை தாக்குதல்களை நடத்துவதில் உக்ரைனிய தலைவர்கள் கடுமையாக விரக்தியடைந்திருக்கிறார்கள். அதே சமயம் ரஷ்யாவில் இருக்கின்ற தளங்களை அவர்களால் குறிவைக்க முடியவில்லை. ஏனப்படின்னு சொன்னா கிடைக்கின்ற அனைத்து வகையான ஆயுத உதவிகளுமே மேற்கிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. மேலும் இதுவரை மேற்கத்திய அரசாங்கங்கள் அத்தகைய பயன்பாட்டிற்கு ஒப்புதல் அளிக்கவில்லை என்பது குறிப்பிடப்பட வேண்டியது. மேலுமே விளாடிமிர் புடின் எங்களினுடைய நகரங்களையும் கிராமங்களையும் எரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் நீண்ட தூர ஏவுகணைகளினுடைய பயன்பாட்டின் வரம்புகளை நீக்குவதற்கான முடிவு தொடர்பாக மேற்கத்திய நட்பு நாடுகள் கூறுவதை திரும்ப திரும்ப கேட்பது கடினமாக இருக்கிறது என்று விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி எங்களுக்கு உதவுவதில் இருக்கின்ற தாமதம், உக்ரைனுக்கான வலுவான முடிவுகளை எடுப்பதில் இருக்கின்ற தாமதங்கள் என்பன புடின் அவர் விரும்பியதை செய்வதற்கான அனுமதியாகவே இருக்கிறது என்றும் ஜெலன்ஸ்கி கவலை வெளியிட்டிருக்கிறார். இறுதியாக வெள்ளிக்கிழமையன்று வெள்ளை மாளிகையில் இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரை அமெரிக்க அதிபர் சந்தித்த போது விளாடிமிர் புடின் விடுத்த மிரட்டல்களை ஜோ பைடன் நிராகரித்திருக்கிறார். மேற்கத்திய நாடுகளில் தயாரிக்கப்பட்ட ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்தி ரஷ்யாவில் இருக்கின்ற இலக்குகளை குறிவைத்து தாக்குவது என்பது நேட்டோ ரஷ்யாவுடன் போருக்கு செல்வதற்கு சமம் என்பதை தான் ஏற்கப் போவதில்லை என்றும் பைடன் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி நான் விளாடிமிர் புடினை பற்றி அதிகம் கவலைப்படுவதே இல்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.